ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ பாலக்கீரை வச்சு ஒரு கிரேவி செய்யலாம். அதுக்கு நான் ஒரு கப் கொண்டக்கடலையை வேக வச்சு வச்சுருக்கேன். நம்ம இப்போ செய்ய போகிறது வந்து பாலக்கி கொண்டக்கடலை கிரேவி. எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு இப்போ நான் ஒரு கட் பாலக்கீரையை வேக வச்சு வச்சுருக்கேன். இதை சூடு ஆறினோடனே மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம இது கூட கொஞ்சம் கொத்தமல்லியும் 2 பச்சை மிளகாவும் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய், ஒரு 2 பிரிஞ்சி இலை சேர்த்துருக்கேன். இலை பொரிஞ்ச உடனே நம்ம ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. நம்ம அரைச்ச கீரை பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நம்ம ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கரம் மசாலா, சென்ன மசாலா பவுட்ரு எல்லாமே 1-2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்ச கொண்டக்கடலையை சேர்த்துக்கலாம். நம்மளோட கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்மளுடைய Palak Chana Marsala gravy சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்கும் கூட வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் இப்போ சுட சுட இட்லியோட சாப்பிட போகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.